ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு மாதிரியான முயற்சிகளோடு நீங்கள் வந்து ஒவ்வொன்றத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட செயல்பாடு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கைட்லைன்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது மூலமாக புதன் வந்து ஸ்டேபிளாக இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூட இணைவு பெறும்போது செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்று இருக்கு. அதனால அது அந்த கன்ஜெக்ஷனும் நல்லா இருக்கு. அதே மாதிரி சரியா இருக்காது. மேரேஜ் அலைன்ஸுக்கு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக அலைன்ஸ் செட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இருந்தாலும் இதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இதான் அவங்க அந்த பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மௌன விரதம் டெய்லியும் ஒரு 1 hour இருங்க. இருந்துட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங். ட்ராவல் பண்ணும்போதும் அது சேஃபாக இருக்கா, செக்யூராக இருக்கான்றது 2-3 வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. வண்டியில் போகிறதுனாலும் ஹெல்மெட் போட்டுக்கிறது பெட்ரு. கும்பராசினருக்கு கடந்த 4-5 மாதம் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. புது முயற்சிகளை நீங்கள் அதிகமாக. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு 50 to 60% பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பராசிக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது துன்பங்கள் அதிகமாக இருந்ததை எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து போட்டு முயற்சிகள் அதிகம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. அதாவது உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு, நிறைய தடங்கள் ஏற்பட்டிருக்கும், நிறைய சோதனைகள் இருந்திருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நீங்கள் வந்து அழகாக செக்யூர் பண்ணி அழகாக செட்டில் பண்ணி ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு மாதிரியான முயற்சிகளோடு நீங்கள் வந்து ஒவ்வொன்றத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட செயல்பாடு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கைட்லைன்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது மூலமாக நீங்கள் சக்ஸஸ் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் கடந்த ஜூலை மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பலம் இழந்து ரொம்பவே உங்களையே நீங்கள் வந்து தாழ்த்திக்கிற மாதிரியான மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பயப்படுறதும் பதட்டம் ஏற்படுறதும் ரொம்பவே குழப்பமான சிந்தனையிலையும் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே தான் ராகு அமர்ந்திருக்காருன்னு போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேராசையை உண்டு பண்ணும். இது நடந்தால் நல்லா இருக்குமா, அது நடந்தால் நல்லா இருக்குமா, இது ஏன் எனக்கு நடக்கக்கூடாது, நான் அதில் ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துலலாம் நீங்கள் இன்வால்வ் ஆகி அதில் நீங்கள் மூக்கடைஞ்சிருப்பீங்க. பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி வக்ரகதியில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கண்ட்ரோல்ன்றது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஏதாவது தனிப்பட்ட முறையில் செயல்படணும்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது எதுவுமே முடியாமல் கடந்த 4 மாதமாக மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ, மற்றவங்க என்ன ஆர்டர் போடுறாங்களோ அதை செவ்வென்ன கடைப்பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு கடந்த 4 மாதமாக போயிருக்கும். இப்போ அது எல்லாமே சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வருகின்ற நவம்பர் மாத பிற்பாதியில சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவரே தான் உங்களுக்கு ராசி அதிபதியும் கூட. இவரே உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு.
இவர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால ஸ்ட்ராங் பொசிஷனுக்கு வந்துடுறாரு. ஸோ குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் ஏதாவது சரியான அணுகுமுறை இல்லைன்னா இப்போ அதை சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே குரு பார்வை விழுது. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலுமே அங்கே குரு பார்வை இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாமே நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலுமே அது ரொம்ப பாசிட்டிவாக தான் போகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல திருப்திகரமான ஃபினான்ஷியல் வரும். உங்களோட ஸ்டேட்டஸ் உயருது, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இப்போ உயருது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, அங்கே குரு பார்வை பெறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான அமைப்பாக தான் இந்த மாதம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகா அதிபதிகள் வந்து சுக்கிரன் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய யோகாதிபதி புதன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வருகின்ற 12ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அதுக்கப்புறம் வக்ரம் அடைஞ்சு 9ஆம் இடத்துக்குள்ள நுழையிறாரு. புதன் வந்து ஸ்டேபிளா இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூட இணைவு பெறும்போது செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்று இருக்கு. அதனால அது அந்த கன்ஜெக்ஷனும் நல்லா இருக்கு. அதே மாதிரி வக்ரம் அடைஞ்சு 9ஆம் இடத்துல சுக்கிரனோட இணைவு பெறாரு. சுக்கிரன் அங்க திரிகோணாதிபதியா ஆட்சி பெறாருன்னும் போது அங்கேயும் அந்த கன்ஜெக்ஷன் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ புதன் சுக்கிரன் இணைவு ரொம்ப நல்லா இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். கண்டிப்பா ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்குது. நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் விஷயத்துலயும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளை அதிகமாக ஏற்படுத்திக்காம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத சிந்தனைகள் இந்த நேரத்துல வந்ததுன்னா அது கண்டிப்பா பிரச்சனைகளை தான் கொண்டு போய் முடிக்கும். ஏன்னா குரு பார்வை இப்போ உங்க ராசிக்கு இல்லை அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ராகு எந்த மாதிரி செயல்படுதோ அந்த மாதிரி தான் நீங்களும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. ராகு சும்மா இருக்க மாட்டாருங்க. தேவையில்லாத விஷயத்துல, நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல ஒரு பேராசையை உண்டு பண்ணி அதுக்காக எஃபர்ட் போட்டு அதுல நமக்கு ரிசல்ட் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்து நிற்பாரு. அது சில தப்புகளையும் தவறுகளையும் செய்யவும் தூண்டி விடுவாரு. அப்படி தப்பும் தவறும் செஞ்சுட்டு ஐயோ நம்ம எங்க மாட்டிப்போன்ற பயத்தையும் பதட்டத்தையும் அதிகமா கொடுப்பாரு. ஸோ ஓன் டெசிஷன் வேண்டாம், ஓகேங்களா? உங்களோட ஃபேமிலியோட சப்போர்ட்டோடு நீங்கள் இருந்துக்கிறது பெட்ரு. உங்கள் ஃபேமிலி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிறது பெட்ரு. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிறது பெட்ரு. உங்களுடைய ஓன் டெசிஷன் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கணும் போது நீங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டில் நீங்கள் எந்த டெசிஷன் வேணாலும் எடுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி ராகு கேது உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லைன்னும் போது இந்த டைம்க்கு மேரேஜுக்கான அமைப்பு சரியாக இருக்காது.
மேரேஜ் அலைன்ஸுக்கு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக அலைன்ஸ் செட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் இதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ராகு கேது பொசிஷன் சரியில்லை. அடுத்தது என்னன்னா உங்க ராசி அதிபதியை குரு பார்வை செய்யலைன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்க சரியான டெசிஷன் எடுக்க மாட்டீங்க. பார்ட்னரை கரெக்டாக, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். பார்ட்னர்ஷிப்பை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சரியான அணுகுமுறை இப்போ இல்லைன்னா அது பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதாவது என்னென்னா புதுசாக லவ் பண்ணணும்னு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பார்ட்னர் கரெக்டாக இருக்கிறாரான்றதை அனலைஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. உங்களுக்கு தெரியலனாலும் 4 பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ ஃபேமிலி கிட்டேயோ நீங்கள் சப்போர்ட் கேட்டுக்கிறது பெட்ரு. மேரேஜ் அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் கூட அதே தான். சப்போஸ் உங்கள் ஃபேமிலி சூப்பராக இருக்குது, பரவாயில்ல பார்த்து பண்ணலாம் நம்ம அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்போ அவங்க கிட்ட நீங்கள் வந்து உங்கள் டெசிஷனை விட்டுறது பெட்ரு. நீங்கள் ஓனாக டெசிஷனை எடுக்கும்போது தான் அது சிக்கல்லையும் பிரச்சனையும் கொடுக்கும். அதனால அவங்க ரொம்ப இதுவாக உங்களுக்கு வேலிடாக ரீசன் கொடுக்குறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க இந்த அலைன்ஸ் செட் ஆகும்னு சொல்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் அதில் நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறது பெட்டருங்க. மற்றபடி நீங்களாக டெசிஷன் எடுக்க வேண்டாம். அது லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும்னும் போது நீங்கள் அதில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் தடிமனை குறைச்சிக்கோங்க. ஹார்ஷாக வரும் உங்களோட பேச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது எதிராளிக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு அதனால பிரச்சனை வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குன்னும் போது அப்போ உங்கள் பேச்சில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக பேச ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசுறதை விட மௌன விரதம் இருக்கிறது பெட்ரு. ஓகேங்களா? மௌன விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களோட பேச்சுக்கு ஸ்ட்ராங் பவர் கிடைக்கும். அவங்க வந்து நீங்கள் ஆர்கியூ பண்ணி தான் அவங்க அந்த பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மௌன விரதம் டெய்லியும் ஒரு 1 hour இருங்க. இருந்துட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் இது கிடைக்கும்னும் போது அப்போ நீங்கள் என்ன பேச வரீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது எதிராளியும் உங்களை காது கொடுத்து கேட்பாங்க. உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ஸோ 2ஆம் இடத்துல சனி இருக்கும்போது வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால ரொம்பவே கவனமா இருந்துக்கணும் பேச்சுல. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதில் வந்து அதிக கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மோஸ்ட்லி நீங்கள் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ட்ராவல் பண்ணும்போதும் அது சேஃபாக இருக்கா, செக்யூராக இருக்கான்றது 2-3 வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. வண்டியில் போகிறதுனால ஹெல்மெட் போட்டுக்கிறது பெட்ரு. காரில் போகும்போது சீட் பெல்ட் அணிஞ்சிக்கிறது பெட்ரு. இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வண்டி ஸ்மூத்தாக இருக்கா, நல்ல கண்டிஷனில் இருக்கா, சர்வீஸ் நல்லா பண்ணியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் லாங் ட்ராவல் போகிறது பெட்டராக இருக்குங்க. மற்றபடி கும்பராசினருக்கு கடந்த 4-5 மாதம் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. புது முயற்சிகளை நீங்கள் அதிகமாக எஃபர்ட்ஸ் போடும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக நீங்கள் உங்கள் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதிக கவனம் செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்களும் முயற்சிகள் எடுப்பீங்க. நீங்கள் முயற்சிகள் எடுக்காமலாம் இருக்க மாட்டீங்க. நீங்களும் முயற்சிகள் எடுத்து நீங்களும் அதுக்கான மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ ராகு கேது பயிற்சினால நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டா போதும். மற்றபடி கும்பராசினருக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க.